உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் சித்ரா பௌர்ணமி அன்று உங்கள் திருவாயால் இதை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும், உங்களை பிடித்த அனைத்து கஷ்டங்களும் விலகிவிடும். என்ன வந்து அந்த நாள்ல நம்ம சொல்லணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே கடவுள் நம்பிக்கை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில கடவுள்கள் மேலே நம்ம ரொம்ப கூடுதலான பக்தியை கொடுப்போம். அதனால தான் அதை வந்து இஷ்ட தெய்வங்கள் அப்படின்னு வந்து சொல்வோம். பொதுவாகவே எந்த ஒரு தெய்வத்தையுமே நம்ம அவங்களுக்கு உரிய மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யும் போது அதுக்கான ஒரு பலன் அப்படின்றது நிச்சயமாக நமக்கு வந்து கிடைக்கும். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்றது வருது. ஸோ அன்னைக்கு நீங்க இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடு செய்யறதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நீங்க இதுவரைக்கும் எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் அந்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும், உங்களுடைய கஷ்டங்கள் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடிய சித்திரகுப்த நாயனருக்காக கொண்டாடக்கூடிய ஒரு விழா அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுல சித்திரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாளைத்தான் நம்ம வந்து சித்ரா பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாள்ல சித்திரகுப்தரை வழிபாடு செய்வது அப்படின்றது நல்லது. ஏன்னா அவர் தான் நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகளை யமலோகத்துல நம்ம செஞ்ச இதை வந்து எழுதி வைக்கக்கூடியவர். ஸோ அப்போ நம்ம வந்து நம்ம நமக்கு சொர்க்கம் கிடைக்குமா நரகம் கிடைக்குமா அப்படின்றது தீர்மானிக்கப்படக்கூடியவர் அப்படின்றது இவர் தான் சொல்லப்படுறது. ஸோ சாஸ்திர ரீதியாக இவர் பிறந்த நாள் அப்படின்றது இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான். அன்னைக்கு வந்து நீங்க இவரை வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி தேவி ஒரு அழகான ஓவியத்தை ரசிச்சு மகிழ்ந்து பார்த்துட்டு இருந்தாங்களாம். அப்போ பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட இந்த ஓவியத்தை உயிர்ப்பித்து கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. சிவபெருமானும் மூச்சு காற்றால அதை உயிர்ப்பித்து கொடுக்கிறார். அப்ப சித்திரம் மூலமாக சித்ரா பௌர்ணமி பிறந்ததுனால அவர் சித்திரகுப்தர் அப்படின்னு அழைக்கப்படுறார். யம தர்மராஜா கிட்ட பாவ புண்ணிய கணக்கு எழுதக்கூடிய எழுத்தாளராகவும் இவர் பணியாற்றுகிறார். நீங்க சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தரை வணங்கி இந்த மந்திரங்கள் சொல்றது மூலமாக நம்ம செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இதனுடைய வரிகளை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. சித்திரகுப்தம் மகாபிராக்யம் லேகனி புத்திரதாரிணம் சித்ரா ரத்னாம் பாரதம் மத்தியசிஸ்தம் சர்வதேகினாம். இந்த மந்திரத்தை நீங்க அன்னைக்கு சொல்லி வழிபாடு செய்யறதுனால நீங்க செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி புண்ணியம் அப்படின்றது சேரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.